வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட கேஎல் மூணு மணி ஷோ பார்க்க போகிறோம். மூணு மணி ஷோ பார்க்குறோம். டிஎல் வந்து நமக்கு இன்றைக்கி முப்பத்தி ஏழாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. நமக்கு இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நமக்கு இதில் ஒரு சில நம்பர்ஸ் வந்து நமக்கு ரிப்பீட்டட் நம்பரை வரக்கான வாய்ப்பு இருக்கும், அல்லது டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு வந்து இதில் பெண்டிங் நம்பர் பேஸ்டாக கூட ஒரு சில நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகிருந்தது, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் மெத்தடும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அதில் கொண்டு வரோம். ஏன்னா இது வந்து மேக்ஸிமம் வந்து அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மாதம் கடைசி ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட நமக்கு ஒரு இருபத்தி எட்டு ட்ராக்கு பக்கம் ஆயிடுச்சு. ஏன்னா அடுத்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்தில் வந்து ஒரு இருபத்தி ஏழு ட்ரா தான் வரும். இருபத்தி ஏழு ப்ளஸ் இருபத்தி எட்டு ட்ரா தான் வரும். அதுக்குள்ளேயே வந்து நமக்கு ட்ரா மாதம் முடிகிறதுனால நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர்ஸ் இருந்தாலும் அது இன்றைக்கி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ரெண்டு மூணு ட்ராவ்லேயே நமக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தொடர்ந்து ரெண்டு மூணு ட்ராவல் எடுத்தால் கூட நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர்ஸ் நமக்கு கிளியர் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த மாதிரி எதுவும் வருதா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பார்த்துங்க. அது மாதிரி வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, அப்போ நமக்கு A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் நாலு. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எதுக்குங்கிற எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி கிடைக்கணுங்கிறக்காக தான் கொடுக்குற மாதிரி தவிர வேறு ஒன்றும் இல்லை. இந்த பெண்டிங் நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சது, நீங்கள் எடுத்துருக்க நம்பரும் இதில் பெண்டிங் நம்பரும் உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு வின்னிங்க்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா நமக்கு இந்த பெண்டிங் நம்பரை பேஸாக வச்சு தான் நம்ம சில சில விஷயங்கள் நம்ம கொண்டு வருவோம். அது மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். அதுக்காக தான் கொடுக்குறோம். சரி, கொஞ்சம் நீங்கள் டைம் பார்க்காம கொஞ்ச நேரம் நீங்கள் மட்டும் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்காவது ஒரு கிளியர் கட்டான ஒரு ஐடியாலஜி கிடைக்கும். அதுக்காக தான். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் இருபத்தி எட்டு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஒன்பது. ஆல்மோஸ்ட் ரெண்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்பு இருக்கிறதா எனக்கு கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். மேபி ரெண்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுக்கலாம். அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள் பெண்டிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏ போர்டுலேயே வந்து நமக்கு ஒரு இருபது, பி போர்டில் வந்து ஒரு ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு பதினொன்று. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரியா, உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினோரு நாளாக பெண்டிங்கில் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நான் அதுக்கு அது கம்மியாக தான் வரும். ஏன்னா இது ஒரு மிஞ்சி போனால் ஒரு எட்டு நாள் இல்லை ஏழு நாளைக்குள்ளே தான் வரும், பார்த்துக்கலாம். அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் நா ரெண்டு, ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் பதினாலு. அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்று தான். அடுத்து நமக்கு ஆறாம் நம்பர் அதே தான். ஆறாம் நம்பர் இப்போ தான் லே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினோரு நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. பதினோரு நாளைக்கு முன்னாடி தான் இருக்குது. அப்போ அதுவும் கொஞ்சம் பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து அஞ்சாம் நம்பர் அப்படி தான் பதினஞ்சு நாளைக்கு பெண்டிங்கில் இருக்குது. ஆறாம் நம்பரும் நமக்கு ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங். பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரியா, பதி இருபத் இருபத் முப்பத்தி ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இந்த முப்பத்தி ஏழு இன்னையோட சேர்த்துனா முப்பத்தி ஏழாவது நாள் பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து நமக்கு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே பக்கத்தில் எங்கேயாச்சும் வந்துச்சான்னா இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, இன்னையோட சேர்த்துனா ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு. அப்போ அதுவும் நமக்கு அங்கே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அப்போ மூணு போர்டுமே ஆல்மோஸ்ட் பக்கமாக பெண்டிங்கில் இருக்குது ஆறாம் நம்பர். இப்போ ஆறாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒரு ஒன்பது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி நாலு, சி போர்டில் ஒரு ஜீரோ. அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பர் அதே தான். ஏ போர்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பன்னெண்டு நாள் எத்தனை நாள் ஆச்சு? கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நாளா? ஆமாம் ஆமாம் ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சு. பி போர்டில் வந்து ஒரு இருபத்தி அஞ்சு, சி போர்டில் வந்து ஒரு அஞ்சு. சரிங்க, இவ்வளோ தான் இருக்குது. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பன்னெண்டு, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் பதிமூணு. ஏன் சொல்கிறேன்னா இன்றைக்கி நமக்கு அதிகமாக பெண்டிங்கில் வரக்கூடிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்பதாம் நம்பர் வந்து மூணு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. அப்போ மூணு போர்டு பெண்டிங் நம்பர்னால் நம்ம அதை கனெக்ட் பண்ணியும் மூணு போர்டுலேருந்து பெண்டிங் நம்பர் எடுத்துகிட்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் இப்போ இதில் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அந்த வகையில் ஃபஸ்ட்டு பேட்டர்ன் மெத்தடை பார்த்தலாம். பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி அடிச்சிருக்கிற பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நீங்கள் வந்து இப்போ நிறைய நிறைய சாட்லாம் வந்து நம்ம பம்பருடைய ரிசல்ட்டை உள்ளே சேர்க்கலை. பட் உள்ளே சேர்த்தாங்கன்னா நமக்கு அஞ்சு அஞ்சு ஏழுன்னு கிடச்சிருக்கு இல்லையா? அஞ்சு அஞ்சு ஏழுக்கு அப்புறம் நமக்கு என்ன வரலாம்னா ஒன்பது அப்படின்னு வரலாம். அப்போ வந்து நமக்கு ஏ போர்டு அதே மாதிரி பி போர்டு அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒன்பது நம்பருக்கான சாத்தியக்கூறுகள், அதாவது ஏற்கனவே இந்த நம்பர் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏற்கனவே வந்து ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பதுன்னு ஒரு நம்பர் இருக்குது. அதே மாதிரி ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு பேட்டர்னில் மேட்ச் ஆயிருந்தது. சரி, அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். ரெண்டுன்னா உங்களுக்கு இங்கே ஏழு நம்பருக்கு பதிலாக அந்த இடத்துல நாலு நம்பர் வரும், அவ்வளோதான். ஏ ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது அவ்வளோதான் மேட்ச் ஆகும். சரி, அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ப்ளஸ் அது போக வந்து நமக்கு நாலாம் நம்பர், ஏன்னா அதே மெத்தேடு தான் நமக்கு ஐநூற்றி எழுபத்தி நாலுங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஐநூற்றி எழுபத்தி நாலு நமக்கு பேட்டர்னில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சரிங்க, ஐநூற்றி எழுபத்தி நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி வந்தால் கூட ஒன்பது நாலுங்கிற ரெண்டு நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் பேட்டர்னில் மேட்ச் ஆகுது, இருக்கான்னு பாருங்கள். ப்ளஸ் அது போக பி போர்டில் எட்டாம் நம்பர், ஏன்னா இரநூத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆயிருந்தது, அது மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். பேட்டர்ன் மெத்தடில் இரநூத்தி எட்டு ப்ளஸ் அது போக இரநூத்தி ஆறு, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. அது மாதிரி ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். இந்த மாதிரி மேட்ச் ஆக கூட எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஏங்க நீங்கள் இப்படி கொடுக்குறீங்கன்னா இது ஒரு அப்ராக்சிமேட். நாங்கள் வந்து முதல்ல சொன்னால் பொதுவாக வந்து இது நமக்கு அப்படியே செட் ஆகுமானா கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு போடாது நமக்கு பக்கா வந்து ஒரே மாதிரி செட் ஆயிரும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய டைம் நம்ம பேட்டர்ன் மெத்தடில் நிறைய வின்னிங் எடுத்துக்கோம். அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு நீங்கள் நீங்கள் எதர்ச்சியாக நீங்கள் பார்க்குறவங்க நிறைய பேர் பேட்டர்ன் மெத்தட் மட்டுமே யூஸ் பண்ணி நிறைய பேர் வின்னிங் எடுப்பாங்க, அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அது மாதிரி எனக்கு பேட்டர்னில் இது மேட்ச் ஆகுதுங்க, நான் சொன்ன பேட்டர்ன் நீங்கள் நினைக்கிற பேட்டர்ன் ஒன்றா தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன் ஒரு வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணணுங்கிறக்காக தான் நான் கொடுக்குறேன்னு தவிர இது உங்களை ரொம்ப நேரம் வீடியோ இழுக்கணுங்கிறக்காகலாம் கிடையவே கிடையாது. அப்படின்னா நான் நிறைய நேரம் பேசிட்டு போயிடுவேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்ல வரோம். அது மாதிரி இருந்தால் பாருங்க. அதே மாதிரி ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பர் கொஞ்சம் மேட்சிங்காக மேட்ச் ஆன மாதிரி இருந்துச்சு. ஏற்கனவே அஞ்சு அஞ்சுன்னு இருக்கு இல்லையா, அப்போ அஞ்சு அஞ்சு ஏழுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு ஐடியாலஜி கிடைக்குதான் பாருங்கள். ஏழாம் நம்பர் பேசிக்காகவே கிடைக்கும். ஏன்னா நமக்கு இன்றைக்கி எல்லாமே ஏழாம் நம்பர் பேச வந்துச்சு இல்லையா? தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு, அடுத்து முப்பத்தி ஏழு, ஐநூற்றி ஏழு, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி உங்களுடைய ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் கூட அதிகமாக இருக்கலாங்கிற கணக்குலேயே நம்ம இது ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுதுங்கிற கணக்கு கொண்டு வரோம். இருக்குதான்னு பாருங்கள். மெயினாக இருந்துச்சுன்னா அது மாதிரி எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கும். அது போக ப்ளஸ் மூணாம் நம்பர், இதுக்குள்ளே தான் எனக்கு பேட்டர்ன் மெத்தட் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்க, இப்போ இன்றைக்கி நமக்கு ஆல் போர்டு என்னங்க கொடுக்குறோன்னா ரொம்ப சிம்பிள். ஏற்கனவே நமக்கு இது என்னென்ன நம்பர் கொடுத்துருக்காங்க, டிஎல்ல வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது, அடுத்து அறுநூற்றி பத்து, எட்நூற்றி பதினேழு, ஐநூற்றி மூணு, எழுநூற்றி இருபத்தி மூணு. சரியா? இப்போ இந்த நம்பரை கணக்கு பண்ணி பார்க்கும்போது நமக்கு இது இதுலேயே வந்து எழுநூற்றி முப்பத்தி எழுநூற்றி இருபத்தி மூணுன்னு கிடச்சி கிடச்சிருக்கு. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, எழுநூற்றி இருபத்தி மூணு, அடுத்து நமக்கு டிஎலோட முப்பத்தி ஏழு, அடுத்து ஐநூற்றி ஏழு. இப்போ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒருவேளை நமக்கு மறுபடியும் ஏழாம் நம்பருக்கான சான்சஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். பட் அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் ஏழாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கான்னு பாருங்க. நான் இதை முதல்ல கொடுக்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா அதுதான் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள், ஏழாம் நம்பருக்கான சான்ஸு கிடைக்குதா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பார்த்துங்க. அதுக்குள்ளே தான் எனக்கு நம்ம திரும்ப வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிச்சது. ஏன்னா டிஎலை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பரை பெண்டிங்லேருந்து எடுத்துக்கிற வாய்ப்பு இருக்குது. பட் அந்த வகையில் ஏழாம் நம்பர் ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்கான்னா ஆமாம், பி போர்டில் ஏழாம் நம்பரே கிடையாது. இந்த மாதத்தில் எங்கேயாச்சும் பி போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்துருக்காங்களான்னு நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடையாது. ஏழாம் நம்பர் எங்கேயாச்சும் இருக்கா பி போர்டில்? எங்கேயாச்சும் ஏழாம் நம்பர் இருக்கா? ஏழாம் நம்பரே கிடையாது. கிட்டத்தட்ட நமக்கு எத்தனை ஒரு இருபத்தி இருபத்தி எட்டு நாள் இருபத்தி முப்பத்தி நாலு நாளாக பெண்டிங் நிற்கிது. பி போர்டில் மட்டுமே முப்பத்தி நாலு நாளாக பெண்டிங். அதை கனெக்ட் பண்ணி தான் நேற்றே நம்ம ஏழாம் நம்பர் தான் கொடுத்தோம். நேற்று நேற்று ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கு, அதான் வந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஏழாம் நம்பரை கொஞ்சம் எதிர்பார்க்குறோம், கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா பெண்டிங் இருக்கு, நம்ம பெண்டிங்கில் இருக்குன்னு சொல்லி எடுத்து கொடுக்குறோம். ஆனால் அந்த பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் நம்ம கணக்குலேயே மேட்ச் ஆகுது எடுக்கிறோம். ஆனால் அந்த இடத்துல அந்த பெண்டிங் வைக்காமல் பெண்டிங் இல்லாத நம்பர் எடுறாங்களா அப்படிங்கிற மாதிரி நமக்கு திரும்ப ஏழாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். பட் உங்கள் கணக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள், ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் கிடைக்குதா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக போய் வெரிஃபை பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுங்க. அடுத்து நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் வந்து மூணாம் நம்பர். மூணாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆயிருந்துச்சு. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்ப வந்து மூணாம் நம்பர் இங்கே வந்து இதுலேயே நமக்கு எழுநூற்றி இருபத்தி மூணு மூணாம் நம்பர் இருக்குது, முப்பத்தி ஏழு மூணாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் எல்லாத்துலேயும் மூணாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆச்சு. அது போக நமக்கு ஜீரோவுக்கு மூணு, ஏழுக்கு மூணு, அஞ்சுக்கு மூணுங்கிற மாதிரி நம்பர் கிடச்சிது. பட் பார்ப்போம் அதுக்கு மாதிரி வருதான்னு பார்ப்போம். இருந்தால் அது மாதிரி எடுத்துக்கங்க, ப்ளே பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. சரியா, மூணாம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. பட் உங்கள் கணக்கில் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது பாருங்க. இதே எட்டாம் நம்பர் வராதுன்னு சொல்ல முடியாது. எட்டாம் நம்பரும் நிறைய பெண்டிங்கில் இருக்குது. எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் கூட நமக்கு மூணாம் நம்பரு நமக்கு எங்கெங்கே கொடுத்துருக்காங்கன்னா அதுவும் ஆமாம் மூணாம் நம்பரும் அதே தான். மூணாம் நம்பரை பொறுத்த கூட பி போர்டில் கூட நமக்கு நமக்கு ஒரு நூற்றி முப்பத்தி ஏழுன்னு கொடுத்தாங்க. அப்போ மூணாம் நம்பர் வந்துச்சு. அதே மாதிரி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்தாங்க, இருபத்தி மூணுன்னு கொடுத்தாங்க, அப்போ மூணாம் நம்பர். ஆனால் ஏ போர்டில் மட்டும் மூணாம் நம்பர் வந்துச்சான்னு கேட்டால் கிடையாது. அதிகமான பெண்டிங் ஏ போர்ட்லேயே நிற்கிது. அதனால நம்ம அதை எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கில் எப்படி வருதா, இதுக்கு எட்டாம் நம்பர் வராது அப்படிங்கிற நான் கணக்குகள்லாம் சொல்லவே இல்லை. உங்களுக்கு எட்டாம் நம்பர் எது மேட்ச் ஆனால் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, அதனால் கொண்டு வரேன். உங்களுக்கு எட்டாம் நம்பர் வரல வருது அப்படின்னா நீங்கள் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தபடியே நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பர். ஏன்னா மூணு போர்டுமே அது பெண்டிங் நம்பர். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ஏ போர்டுலையும் பெண்டிங்கு, பி போர்டில் பெண்டிங்கு, சி போர்டில் பெண்டிங், ஃபுல்லாகவே பெண்டிங்கில் தான் இருக்குது. அதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக இருக்கும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. எனக்கு அது மாதிரி தான் காமிக்குது, அது மாதிரி இருந்தால் எடுத்துங்க. ப்ளஸ் அது போக ஆறாம் நம்பர். சரியா, ஆல்மோஸ்ட் நம்ம என்ன நினைக்கிறோன்னா இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகணும். எழுபத்தி மூணு தொண்ணூற்றி ஆறுங்கிற நம்பருக்குள்ளே அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. பாயிண்ட் பாயிண்ட் நம்பரே ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரிஞ்சுது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். சரியா, நீங்கள் எப்படி பார்த்தாலும் இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.